ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா வாகா பார்டர் தான். வாகா பார்டர்னால் இந்தியா பாகிஸ்தானோட எல்லை, அந்த பாயிண்ட்டு தான் வாகா பார்டர்னு சொல்கிறாங்க. இங்கே டெய்லியுமே ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்கு ஒரு ப்ரோக்ராம் நடக்கும். இந்த ப்ரோக்ராமை பார்க்குறதுக்கு இந்தியன்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபாரினர்ஸும் வராங்க நிறைய பேர். இந்த இடத்துல தான் ஒன் பை ஒன் பையாக உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே போனதுமே நீங்கள் பார்க்குற பிளேஸ் இப்படி தான் இருக்கும். இதுக்கு நிறைய ஃப்ரண்டில் பார்க்கும்போது ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்டு அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் இருக்க தான் பாகிஸ்தான் கண்ட்ரி. இங்கே எப்படி ஃபங்க்ஷன் நடக்குதோ அதே மாதிரி அங்கே அவங்களும் ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க. இதே மாதிரியே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதுமே சிஆர்பிஎஃப் சோல்ஜர் ஒருத்தர் எல்லாருமே என்கரேஜ் பண்ணிகிட்டு இருப்பார், கிளாப் பண்ணி ஃபங்க்ஷனை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. அப்புறம் ஃபீமேல் சிஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸ் எல்லாருமே நம்மளோட தேசிய கொடியை எடுத்துகிட்டு அந்த பக்கமாக நடந்து வருவாங்க. இந்த மூமெண்ட் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தேசப்பற்றை தூண்டுற விதமாக இது அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சிஆர்பிஎஃப் ஃபீமேல் சோல்ஜர்ஸ் பாதி தூரம் வந்ததுமே அந்த இடத்துல இருந்து அப்படியே திரும்புவாங்க. இவங்க திரும்புவதற்கான அர்த்தம் என்னன்னா, இதோட இந்தியா முடியுது, இது இந்தியாவோட பார்டர், அதை தான் மீன் பண்ணுது. சோல்ஜர்ஸ் கொடியை கொண்டு போகிற மாதிரியே ஆடியன்ஸ்லேயும் விருப்பம் உள்ளவங்க இந்த கொடியை கொண்டு போயிட்டு அந்த பிளேஸ் வரும்போது அப்படியே சுற்றி வரலாம். இது விருப்பம் உள்ளவங்கள கூப்பிடுவாங்க, போகலாம்.
இங்கே ப்ரோக்ராம் நடக்கிற மாதிரி ஆப்போசிட்டில் பாகிஸ்தானிஸும் இதே மாதிரி ப்ரோக்ராம் அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. ஒற்றை காலில் நடக்கிறது அந்த மாதிரிப்பட்ட ப்ரோக்ராம் நடக்கும். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஆப்போசிட்டில் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு ஆள் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வாகா பார்டர் பார்க்க போகிறப்போ வாகா பார்டர் கேட்டுக்கு பக்கத்தில் இல்லைன்னா மிடில் சீட்டு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடு நடக்கிற ப்ரோக்ராமையும் பார்க்க முடியும். இல்லைன்னா பேக் சைடு கிடச்சுன்னா கிளியராக பார்க்க முடியாது இந்த சைடு நடக்கிற ப்ரோக்ராம் எல்லாமே. அப்புறம் சோல்ஜர்ஸ் ரெண்டு டாகை கூட்டிகிட்டு அப்படியே நடந்து வருவாங்க அழகாக. அது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ரெண்டு டாகும் ஒவ்வொரு பிளேசஸ் வரும்போது பர்டிகுலர் பிளேஸில் அதை நீல் டவுன் போட்டு பவு பண்ணிட்டு அப்புறம் எழும்பி போகும். அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பரேடு நடக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க காலை எடுத்து வைக்க ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எடுத்து வைப்பாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களோட வே ஆஃப் வாக்கிங் வந்து செம சூப்பராக இருக்கும். அப்புறம் டான்ஸ் ஆட விருப்பம் உள்ளவங்க யாரெல்லாம்னு கூப்பிடுவாங்க. விருப்பம் உள்ளவங்க அதில் போய் டான்ஸ் ஆடலாம். நிறைய பேர் அதில் போயிருந்து டான்ஸ் ஆடுவாங்க. கூட்டமாக என்ஜாய் பண்ணி இந்தியாவை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அந்த டான்ஸ் இருக்கும். அப்புறம் பாகிஸ்தானியில் உள்ளவங்களும் இந்தியாவில் உள்ளவங்களும் கேட்டு பக்கத்தில் வருவாங்க. கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பேருமே ஹேண்ட் ஷேக் ஹேண்ட் ஷேக் பண்ணி சல்யூட் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பேருமே அவங்க அந்த பக்கம் இவங்க இந்த பக்கமாக வந்துடுவாங்க. அதோட ரெண்டு நாட்டில் உள்ள கொடியுமே இறக்கிடுவாங்க. அப்புறம் கேட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க. இதோட இந்த ப்ரோக்ராம் இதோட இந்த ப்ரோக்ராம் முடியுது. அப்புறம் வந்து கோல்டன் டெம்பிளோட மினியேச்சர் வர வழியில் வச்சுருப்பாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் வாகா பார்டரோட வீடியோ. வாகா பார்டர் யாரெல்லாம் பார்க்கலையோ பார்க்காதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.